பக்த கொடிகளே, மெய்யன்பர்களே, இன்று ஒரு பதிவில் விசேஷமான இன்றைய வைகுண்ட ஏகாதசி அதை காண இருக்கிறோம். நீங்கள் இந்த காணொளி பார்க்கக்கூடிய நேரத்தில் பரமபத வாசல்லாம் திறந்து எல்லா பூஜைகள்லாம் நடந்திருக்கும். இருந்தாலும் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா என்ன, இந்த பரமபத வாசல் திறக்கிறதுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமங்கை ஆழ்வார் அப்படிங்கிற ஆழ்வார் பெருமாள் கிட்ட வேண்டிண்டு நம்மாழ்வாருக்கு நீங்கள் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுகிறார். அதற்கு இணங்க இன்றைக்கு வந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்து பூலோக வைகுண்டம் அப்படின்னு பேர். அந்த பூலோக வைகுண்டத்தில் நம்மாழ்வாருக்கு பெருமாள் வந்து காட்சி தரார். அதுதான் அந்த பரமபத வாசல்னு பேர். அதாவது மேலே இருக்கக்கூடிய வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய பெருமாளே இறங்கி வந்து அந்த ஆழ்வாருக்கு இன்றைக்கு வந்து அந்த பரமபத வாசல் வழியாக வந்து நம்மாழ்வாருக்கு காட்சி தர்றதுனால இன்றைய வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு மாதமும் அந்த ஏகாதசி வந்தால் கூட இன்றைக்கு வரக்கூடிய அந்த வைகுண்ட ஏகாதசிங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி நம்மாழ்வாருக்கு அவர் காட்சி கொடுக்கும் பொழுது இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முதல்ல 10 நாள் வந்து பகல் 10 அப்படின்னு ஸ்ரீரங்கத்தில் எல்லா பெருமாள் ஆலயங்கள்லாம் அனுஷ்டிப்பாங்க. இன்னிலேருந்து 10 நாள் வந்து பார்த்திங்கன்னா ராப்பத்து அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மாழ்வாருக்கு அவர் பெருமாள் காட்சி கொடுத்து இன்றிலேருந்து நம்மாழ்வார் வந்து ஒரு ஒரு நாளும் 100 100 பாடல்களாக பெருமாளை நோக்கி பாசுரமானது அருளி பாடுகிறார். அதை வந்து ராப்பத்து அப்படின்னு சொல்லி வழிபாடுகள்லாம் நடக்கும். அப்படி செய்யும் பொழுது ஒரு ஒரு நாளும் ரங்கநாதருடைய முகமே மாறுமா, ஒரு ஒரு நாளும் அந்த தேஜஸ்ன்னு அந்த அந்த ஆற்றலானது அதிகரித்து கொண்டே இருக்கும்னு அப்படியே சொல்கிறாங்க. அந்த வகையில் இன்னிலேருந்து 10 நாள் ரொம்ப விசேஷமான அந்த ராப்பத்து உற்சவமானது நடைபெறும். இன்றைக்கு பெருமாளே வைகுண்டத்திலேருந்து இறங்கி அங்கே வந்து அந்த பரமபத வாசல் வழியாக வர்றதாக பூஜைகள் எல்லா கோயில்கள்லையும் நடக்கும். அதனால் இன்றைக்கி யார் யாரெல்லாம் அந்த பெருமாள் கோயிலுக்கு போய் அந்த பரமபத வாசலை மிதிக்கிறாளோ அவங்க எல்லாருக்கும் சொர்க்கம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, உண்மையும் கூட. இன்றைக்கு வந்து இரவு முழுவதும் கண் விழித்து பெருமாளை பிரார்த்தனை செய்வார்கள். அதாவது அதில் வந்து ஒரு பெரிய குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கும். அது நேற்று கண் முழிக்கணுமா இன்னைக்கு கண் முழிக்கணுமா, இன்றைக்கி நைட்டு தான் கண் முழிக்கணும், இன்னிலேருந்து தான் ராப்பத்துன்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி இரவு விடிய விடிய கண் விழித்து அந்த பரமபதம்ங்கிற விளையாட்டுலாம் கூட விளையாடுவாங்க. அதனால் இன்றைக்கி நைட்டு தான் கண் முழித்து எல்லோரும் பெருமாளை இது பண்ணுவாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக விரதம் இருந்து நாளைக்கு தான் உணவு உண்பது. ஒரு ஒரு மாதமுமே இது வழக்கமாக நிறைய பேர் வைத்திருப்பார்கள். இன்றைக்கி வந்து விரதம் இருக்கிறது பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது. அதனால் அதுலேயும் ஸ்ரீரங்கம் வந்து பார்த்திங்கன்னா தசாவதாரத்தில் ராமபிரானை வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு தெய்வமாக வணங்குகிறோம். அந்த ராமரே வணங்கிய தெய்வம்தான் ஸ்ரீரங்கம் பெருமாள்.
ராமருக்கு பெருமாள்னு பேர். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் பெரிய பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மிக மிக விசேஷமான ஒரு ஸ்தலம். நம்ம இந்தியாவிலேயே ஆசிய கண்டத்திலே மிக உயரமான கோபுரத்தை கொண்ட ஸ்தலம். இப்படி பல பெருமைகள்லாம் இருக்குது. ரங்கநாதரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். அப்படி இந்த வைகுண்ட ஏகாதசியை அனைவரும் அனுஷ்டிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.